வணக்கம். இன்னைக்கு சக்தி கிச்சனில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஹோட்டல் சாப்பாடு தான் இருக்கும். ஒரு 4-5 இல்லை, 40-45 வயசு வரைக்கும் காப்பி டீ குடிக்கிற பழக்கம் கூட எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை கூட கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிப்பேன். இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது, இது தேவையில்லை, இது வேணாம், அந்த மாதிரி தேடி தேடி சாப்பிட்றவள யாருக்கும் எதுவுமே இல்லாமல் இருக்குன்னு சொல்ல முடியல, யாருக்கு என்னன்னு சொல்ல முடியல. அப்படிதான் நான் நம்ம உடம்ப நல்லபடியாக பேணி காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மதுரைக்கு போவேன் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அடிக்கடி, மாதத்துக்கு ஒரு தரம் மாத்திரை வாங்கிட்டு வருவேன். சுகர் கிடையாது, அந்த மனநலத்துக்காக மாத்திரை வாங்கிட்டு வருவேன். இப்படி போய் வந்து இருக்கும்போது நல்லா தான் இருந்தேன். போய் வந்து இருக்கும்போது திடீர்னு ஒரு முடியாமல் ஆச்சு, படுத்துட்டேன். அப்படியே 2 மாதம் சாப்பாடு செய்யாமல் படுத்துட்டேன். அப்புறம் ஒரு மாதம் ஆஸ்பத்திரி போயிட்டு வரும்போது என் பையன்கிட்ட சொன்னேன், எனக்கு முடியலப்பா, கொஞ்சம் நீயும் கூட வாவேன் இந்த மாதம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு அன்னைக்கு என் பையன் என் கூட மதுரைக்கு வந்துச்சு. வந்து இப்படி சுத்தமாக படுத்துடுறாங்க, 2 மாதம் டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு ப்ளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்தது உடனே 1 மணி நேரத்தில் வந்துருச்சு. அங்கேயே லேப் இருக்கிறதுனால வந்துருச்சு. என்னை வந்து வெளியே போய் சொல்லிட்டாங்க. என் பையனை மட்டும் உள்ளே வச்சு இருந்துச்சு. அதுகிட்ட என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வகையான செக்கப் இருக்குது, அது செய்யணும். அது முடிஞ்ச பிறகு தான் இது என்ன, இதை எப்படி நம்ம குணமாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், திருநெல்வேலி வந்துட்டோம். வந்துட்டு செக்கப்புக்கே இவ்வளோன்னா அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவழிக்கிறதுன்னு சொல்லி பேசாமல் ஜிஹெச் போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஜிஹெச்சுக்கு போயிட்டோம். போனதுமே அது என்னங்கிற மாதிரியான ஒரு யூகம் வந்ததுமே அவங்க எல்லா செக்கப்பும் பண்ணினாங்க. பண்ணிட்டு இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். இவ்வளோ பேசுனதை தொண்டை எரியுது, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பலவிதமான அவஸ்தைகள்.
ஏன்னா இந்த சூழ்நிலையில் ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு டிவி ஷோவுக்கு விண்ணப்பம் போட்டுகிட்டே இருந்தேன் கலந்துக்கிறதுக்கு. அந்த மாதம் வர சொன்னாங்க. அதாவது நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி வர சொல்லியிருந்தாங்க. சரி, போயிட்டு அது சம்மந்தமாக நானும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு வந்துட்டேன். என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி போகும்போது சென்னைக்கு போகும்போது என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து ஆண்களை திருமணம் செய்ய மறுக்கும் நகரத்து பெண்கள் ஏன் அவங்க திருமணம் செஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதில் வந்து ஒரே ஒரு பெண் சொன்னது மட்டும்தான் எனக்கு சரியாக தோணுச்சு. என்னென்னா, பெண்கள் இப்போ படிக்கிறோம், நிறையவே படிக்கிறோம், அதுக்கு தகுந்த சம்பளம் வந்து கிராமத்தில் என்ன வேலையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு சொல்லுது, நகரத்துக்கு போகிறோம், நகரத்துக்கு தான் போகிறோம். ஏன்னு கேட்டால் வெயிலில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது கிராமத்தில். ஏம்மா அப்படி என்ன செஞ்சீங்கன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம்தான் அப்படின்னுட்டு. அப்போ நகரத்தில் மட்டும் என்ன நிழல் இருக்க போகுதுன்னா, நாங்கள் ஒரு அறையில் வேலை செய்வோம் இல்லையா, அதுதான் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி வயல்வெளிகளில் வேலை செஞ்சு பழகிட்டது தான். இனிமேலாவது கொஞ்ச நாளாவது நம்ம ஒரு நிழலில் இருக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. இன்னொரு பொண்ணு சொல்லுது, கிராமம்னா நாத்தனார்கள் இருப்பாங்க, எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு நாத்தனார், மாமியார், அண்ணி, அக்கா, தங்கைன்னு எல்லாருமே எல்லா பெண்களுக்குள்ளேயும் இருக்கிறோம். நமக்கு எதிர இருந்து பேசுகிறவங்க யாருங்கிறத வச்சு நம்மளுடைய உறவு முறை தெரியுது. இப்போ நான் வந்து ஒரு தம்பிக்கோ யாருக்கோ பொண்ணு பார்க்க போகிறோம். போகிற இடத்துல, ஐயோ இந்த வீட்டில் இந்த பொண்ணு இருக்கே, அப்போ எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு நினச்சாங்கன்னா எப்படி நம்ம அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் ஆகும்? அந்த பொண்ணு சொல்லுது, கிராமம்னா நாத்தனார் இருப்பாங்க, கிராமத்துலையாவது நாத்தனார் கொஞ்சம் அக்கம் பக்கத்து ஊர்களில் வாக்கப்பட்டிருப்பாங்க, அத்தை மகன் மாமன் மகன். ஆனால் நகரத்தில் வந்து பக்கத்து தெருவில் இருப்பாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா பக்கத்துலேயே இருப்பாங்க. அப்படி இப்போ வந்து நாங்கள் வந்து ஜிஹெச்சுக்கு போனோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி நான் இந்த இதுக்கு போகும்போது, இந்த ஷோவுக்கு போகும்போது எனக்குள்ள என்ன வியாதி இருக்குது அப்படின்னே தெரியாமல் போனேன். இதெல்லாம் அந்த ஆஸ்பத்திரி போய் செக்கப்புக்கெல்லாம் போனதுக்கெல்லாம் முன்னாடி தான் நான் சென்னை போனேன். சென்னையில் ஒரு முக்கியமான விஷயமும் எனக்கு இருக்குது. அப்போ சென்னைக்கு போனேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல இருக்குன்னு தெரியாமல் தான் நான் சந்தோஷமாக, ஆனால் உடம்பு வந்து ஆக்டிவாக கிடையாது, இல்லை, அது டல்லு அடிச்சு பல வருஷம் ஆச்சு. போயாச்சு, நிகழ்ச்சியில் கலந்துட்டு ஏது எனக்கு எதுவும் எனக்கு நமக்கு என்னங்கிறது தெரியாமல் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்தாச்சு. இப்போ நான் என்ன செய்ய, இந்த சென்னையில் தான் வசிச்சேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சென்னையில் தான் இருந்தேன். கல்யாணமாகி வரும்போது தான் இந்த கிராமத்துக்கு வந்தேன். அப்படி வந்தப்போ டாய்லெட் கிடையாது. காலையில் விடிய காலம் இல்லைன்னா சாயந்தரம் அப்படி தான் ரோட்டில் தான் போக முடியும். அதனால் ராத்திரி நல்லா இருட்டின பிறகு இல்லைன்னா பகல் பொழுது விடியறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கள் அம்மா வீட்டில் எல்லாமே உலக்கே இருந்தது, டவுனில் இருந்ததுனால. இப்போ அவ்வளோ அவஸ்தைப்பட்டோம். கை குழந்தை வேற வந்துடுது. அப்போ அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாது. அது கையை தரையில் வைப்பாங்க. என்னென்னவோ சிரமங்கள் அனுபவிச்சோம். தண்ணி கிடையாது. இப்போ பரவாயில்ல, தண்ணி வசதி இருக்குது, வீட்டு வீட்டுக்கு டாய்லெட் இருக்குது. ஆனாலும் கூட அது டாய்லெட் சீக்கிரம் நிறைஞ்சு போயிரும்னு சொல்லிட்டு அவங்க கம்மாய்க்கு தான் போகிறாங்க பலர். போயிட்டு அழகாக அந்த கம்மா தண்ணியிலே கழுவிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் மறுபடியும் துணிமணி எடுத்துகிட்டு போய் துவைச்சிட்டு குளிச்சுட்டு அதில் பல்லு விளக்கிட்டு வர்றாங்க. இது ஒரு இது. எனக்கு வந்து நான் இப்படி இருக்கிறேன்னு தெரியாமல நான் போனேன்னா திரும்ப வந்து ஜிஹெச்சுக்கு போனதும் அவங்க எல்லாம் டெஸ்ட்டையும் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான மாத்திரை மருந்து நிவாரணங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கரெக்டாக என் பையனை தான் உள்ளே வச்சு பேசுவாங்க, என்னைய வெளியே அனுப்பிடுவாங்க. அதுவே ஒரு மனக்குழப்பமாயிருது எனக்கு. அப்போது இப்படிலாம் எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்தேன், இருக்கிறோம் வைக்கிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் நான். அப்புறம் பார்த்தா இப்படி ஒரு இடி. ஆனால் ஒரு பொண்ணு சொல்லுது, எனக்கு 23 வயசாகுது, எனக்கு கணவனாக வர்ற வரைக்கும் 26 இருக்கணும்னு. நிகழ்ச்சியை நடத்துகிற ஆங்கர் சொல்கிறாரு, ஒரு 27 28, நோ ஒன்லி 26 அப்படின்னாங்க. சரி, இப்படியே காலம் கடத்திகிட்டே போனால் 40 வயசு ஆயிரும் அப்படிதான் நினைக்க தோணுது. இப்படிலாம் என்ன வரும், யாருக்கு என்ன, நாளைக்கு பொழுது நல்ல பொழுதா விடியுமா, அடுத்த நொடி நல்ல நொடியான்னு தெரியாது யாருக்கும். அப்படி இருக்கும்போது படிக்கிறீங்க, ரொம்ப சிறப்பு, அது ரொம்ப சிறப்பு. வீட்டு மட்டும் கவனிக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு இருக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. வீட்டை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு வேலை வீட்டையும் பார்த்துட்டு வெளியவும் போவேன்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த லேடி வீட்டில் இருக்கிற பெண் வேலைக்கு போயிட்டு ஆண் வேலைக்கு போகலைன்னா சுற்றி இருக்கிறவங்களே சும்மா இருக்க மாட்றாங்க. அவங்கள வந்து ஏதோ ஒரு பொம்பளை செய்கிற வேலை அப்படின்னு மட்டமாக பேசுறது. இதெல்லாம் நிறைய வீடுகளில் ஆண்களுக்கு மன உளைச்சல் இருந்திருக்கு. அது போகுது. என்ன இதெல்லாம் பார்க்காம உங்களோட அதிகமாக படிச்சிருக்கணும்னு நினைக்கிறது, உங்களை விட வசதியாக இருக்கணும்னு நினைக்கிறது, நம்ம போகும்போதே சொந்த வீடு இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாம் சரிதான். ஆனால் என்னை விட இவ்வளோ வயசு தான் கூட இருக்கணும், ஒரு வயசு 2 வயசு அவ்வளோதான் கூட இருக்கணும்னு சொல்கிறது அது காலம்தான் உணர்த்தும். ரொம்ப சாதாரண முன்னாடியெல்லாம் மடியில் நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்கள. இப்போ ஆம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அப்படி அவஸ்தைப்படுறோம். பால் கறக்கிற பசுமாடு, வயசு பெண்கள், இந்த ரெண்டையும் நம்ம கவனித்து பார்க்கலைன்னா நம்மளை கவுத்துருவோம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது அந்த காலத்தில். அதாவது மாட்டுக்கு வந்து நேர நேரத்துக்கு இறையள்ளி போடணும், தண்ணி வைக்கணும், அதெல்லாம் ரொம்ப பராமரிப்பு இருக்கணும். அது மாதிரி வீட்டில் ஒரு வயசு பிள்ளைங்க இருந்தாலும் முன்னாடி மாதிரி வெளியெல்லாம் போய் படிக்க அந்த மாதிரிலாம் போகல. படிக்க போகிறதோ இல்லை வேலைக்கு போகிறதெல்லாம் கிடையாது. முதல்ல அப்படி வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணுக்கும் வந்து இவங்க வந்து வெளியே போகாமல் எங்கேயும் போகாமல் இருந்து ஊர் தேசம் எங்கேயும் போக மாட்டாங்க. அதுதான் அப்படி. ஆனால் இன்றைக்கி உங்களெல்லாம் படிக்க வைக்கிறாங்க. எல்லாம் இருக்கிற தெம்பில் தான். எனக்கு நான் வந்து எனக்கே விரோதமாக நான் பேச மாட்டேன். ஆனால் எல்லாமே இந்த வருமானம் இருக்குது, எனக்கு சுயமாக இருக்க தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் கடைசியில் அப்புறம் ஒரு குழந்தை பிறந்ததும் சிங்கிள் பேரண்ட்டு நானுன்னு சொல்கிறீங்க. எல்லாமே கல்யாணத்தை மட்டும் நிதானமாக முடிச்சுட்டு டைவர்ஸாக சீக்கிரம் வாங்கிடுறீங்க. இன்னும் அடுத்த ஜெனரேஷன் எப்படி இருக்க போதும் அதை யோசிச்சாவது பெத்தவங்க பெரியவங்க பட்ட அனுபவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக அவங்கக்கிட்டையும் உங்கள் பிள்ளைங்களை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சுறதுக்கு அனுமதிங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரியெல்லாம் குழந்தைகளை கொஞ்சம் கூட விடாது. எனக்கெல்லாம் என் பேர பிள்ளைங்கன்னா அப்படி ஒரு எல்லாருக்குமே அப்படித்தான், அப்படி ஒரு உயிராக இருப்பேன் நான். அதில் கொஞ்ச நேரம் கூட எனக்கு நேரம் கிடச்சதில்லை. நான் அப்போ ஒரு கடை வச்சுருந்தேன், அது ஒரு பெரிய இந்த கதை. இப்போ வந்து உடல் நலம் சரியில்லாத சூழ்நிலையில் வீடியோவும் போட முடியல, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சும் கொடுக்க முடியல, படுக்கையே தான், எந்த நேரமும் படுத்தே தான் இருக்கேன். என்னால் முடியல, டயர்டு ரொம்ப இருக்குது. பல்ல விளக்கி குளிச்சு சாப்பிட்றதே எனக்கு ஒரு பெரிய டயர்டாக சோர்வான விஷயமா இருக்குது. சாப்பாடு வேணாம், பேசாமல் படுத்துருவோம். டேஸ்ட்டே நான் எந்த சாப்பாடும் ருசிக்க மாட்டேங்குது. ரொம்ப இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப பேர் மீண்டு வந்திருக்கோன்னு நினைக்கிறாங்க. இல்லை, இதுக்கு மருந்து இன்னும் வரவே இல்லை. இதுக்கு வந்து பரவாமல் தடுக்கிறதுக்கான மருந்து தான் இப்போதைக்கு இருக்குது. பரவாது. நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம்னா, அவங்க சொல்கிற வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தோம்னா அது வந்து பரவாது. ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுத்து நல்லா இருக்குது நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட நம்ம மருத்துவரோட கண்காணிப்பில் மாதத்துக்கு ஒரு தரம் போய் ப்ளட் டெஸ்ட்லலாம் சொல்லிடுவாங்க. போய் செக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த மார்பகத்தில் வர அந்த கேன்சருக்கு மாத்திரை மருந்து எடுக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அப்புறம் வலி இல்லை, இது இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அது பரவி நுரையீரலை தாக்கிருச்சு அப்படி இப்படின்னுட்டு. அப்படி கண்ணார நான் ஆஸ்பத்திரியில் பார்த்துருக்கேன். வேற எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு கடைசியில் நல்லாயிருச்சுன்னு இருந்தவங்களுக்கு பரவுனது தெரியல. அதுதான் இதோட பெரிய மைனஸ். இருக்கிறது தெரியாமல் இருக்குது, தெரிஞ்ச பிறகு பார்த்தா அதோட வேகமே வேற மாதிரியாக இருக்குது. அதனால எதையோ கொண்டு எதோலையோ முடிச்சு போடுறேன்னு நினைக்க வேணாம். உங்கள் பெற்றவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷங்களை கொடுங்க. காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்காவது கொஞ்சம் விட்டு கொடுத்து, எனக்கு 40, ஒரு 26 வயசில் கேட்குறவங்க ஒரு 30 வயசுக்காரவங்களை கல்யாணம் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்தோம்னா அவங்களும் விட்டு கொடுக்க போகிறாங்க, அவங்க விட்டு கொடுத்தா நம்மளும் விட்டு கொடுக்கணும். ஏதோ சொல்லிட்டே எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். அங்கே போய் இந்த பிள்ளைங்களாம் பேசுகிறத பார்த்ததுன்னு தான் அம்மாடி இப்படிலாம் கூட இருக்குதா அப்படின்ட்டு. நம்ம எங்கேருந்து எங்கே போய் குப்பை கொட்டி என்னென்ன அவஸ்தையெல்லாம் பட்டோம், ஒரு வசதியும் இல்லாமல் எவ்வளோ அவஸ்தைப்பட்டோம். ஆனால் அந்த பிள்ளைங்க இவ்வளவு தான் இருக்குதுங்க, படிச்சிருக்குதுங்க, வச்சிருக்கு. ஆனால் அந்த மாதிரி வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறாம பேசுகிறாங்களே, அவங்களோட வந்து காசு ஒன்று தான், காசு ஒன்று தான் குறி. சொந்த வீடு இருக்கணும், 1 லட்சம் ரூபாய் 50,000 அந்த மாதிரி சம்பாதிக்கணும். இதுதான் எல்லாரும் விரும்புறது. கிராமம்னாலே வேணாம். கிராமம் வந்து அந்த இருக்கிற வீடுகளுக்கு ஒரு காவல் தெய்வங்கள், அவ்வளோதான். வயசானதுங்க மட்டும் கூடி பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் எல்லாம் டவுனுக்கு போயிட வேண்டியதுதான். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?